ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் பாரத்தை எல்லாம், உங்கள் பலவீனம் எல்லாவற்றையும், உங்கள் சுமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்களை என்ன செய்வாராம்? ஆதரிப்பார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மிகவும் அருமையான சில சுமைகள் இருக்கிறது, சில காரியங்கள் இருக்கிறது. நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன குழந்தைங்க இருக்குது, நம்ம தூக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னா, யாராவது கேட்டாங்க அப்படின்னா அதை கொடுப்பதற்கு கொஞ்சம் யோசிப்போம். நம்மளை போல இவர்களும் அன்பாக வச்சிருப்பாங்களா, அழகா பத்திரமா வச்சிருப்பாங்களா, பாதுகாப்பாக இருக்குமா என்கிற ஒரு யோசனை இருக்கும். அந்த நம்பிக்கை வந்தால் மாத்திரம்தான் என்ன செய்வோம், நம்முடைய சுமையை இன்னொரு பிள்ளைங்க கையில கொடுப்பதற்கு முயற்சி செய்வோம். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன அப்படின்னா, உலக பிரகாரமாய் உங்கள் குடும்பத்தினுடைய சூழ்நிலையா இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், உங்களுடைய இருதயத்திற்குள்ள மனபாரங்கள், சுமைகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ, பலவீனம் என் வாழ்க்கையில எனக்கு ஜீவன் இல்லாமல் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. என்னுடைய சுமை அப்படிப்பட்டது, என் பாரம் அப்படிப்பட்டது, நான் ஏன் இன்னும் இருந்து கொண்டு என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்த வேண்டும், என்னுடைய பாரம் என்னோடு போகட்டும் ஐயா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பாரம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு என்று சொல்கிறார். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். எதை குறித்தும் கவலைப்படாமல், யோசிக்காமல், சந்தேகப்படாமல், என்னவாகுமோ ஏதாகுமோ என்று சற்றாகிலும் அவிசுவாசத்தோடு அல்ல, முழுமையா நம்பிக்கையா, என்னிடத்துல பாரம் இருக்கு, என்கிட்ட பலவீனம் இருக்கு, எனக்கு வியாதி இருக்கு, என்னுடைய பாரத்தை கர்த்தர் மேல வச்சுட்டேன், அவர் என்னை ஆதரிப்பார் என்ற நம்பிக்கை. ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாமே. வேதம் சொல்லுகிறது அன்னாள் என்ற பெண்ணை குறித்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல இந்த அன்னாள் சொல்லுகிறாள், நான் ஒரு மன கிளேசம் உள்ள பெண். என்ன அதற்கு பொருள்? வேதனையோடு இருக்கிற ஒரு பெண் நான், சோர்ந்து போய் இருக்கிற பெண் நான், மிகுந்த துக்கத்தோடு இருக்கிற பெண் நான், அல்லது மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் நாங்கள். இந்த அன்னாளை போல, ஐயா எனக்குள் வேதனை அதிகமா இருக்குதுங்க, நான் சோர்ந்து போன பிள்ளையா வந்திருக்கிறேங்க, என்னுடைய இருதயத்திற்குள் துக்கம் அதிகமா இருக்குதுங்க, மனசளவுல மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்ட பிள்ளையா வந்திருக்கிறேங்க, எனக்கு இருக்கிற பாரம் அப்படிப்பட்டது என்று நீங்கள் வந்திருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. காரணம், நீங்கள் வேதனையோடு இருந்தாலும் சரிதான், சோர்ந்து போய் வந்திருந்தாலும் சரிதான், மனதளவில் பாதிக்கப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரிதான், மன அழுத்தத்தோடு இருக்கிறேன் என்று சொன்னாலும் சரிதான், கர்த்தர் உங்களை ஆதரிக்கிறவர். ஹல்லேலூயா.
உங்களை ஆதரிக்கிற அந்த தகப்பன் இடத்துல, ஐயா நான் இந்த அன்னாளை போல வேதனையோடு வந்திருக்கிறேன் ஐயா, என் பாரத்தை ஏற்றுக்கொள்ளும், என் பாரத்தை இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் நான் என்ன செய்கிறேன், ஊற்றி விடுகிறேன். அதே பதினஞ்சாம் வசனத்தில் அன்னாள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்துல என் இருதயத்தை ஊற்றி விடுகிறேன் என்று சொன்ன ஒரு வார்த்தை. நீங்க யோசித்து பாருங்க, ஊற்றி விடுகிறேன். அல்லது ஒரு குடத்துல தண்ணி இருக்கு அப்படின்னா அதை எப்படி ஊற்றி விடுவீங்க? கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்க, வேகமாக அப்படியே ஊத்துறது. எவ்வளோ வேகமாக வெளியில் போகுமோ போகட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஊற்றி விடுவோம், அந்த பாரம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல தான் இந்த அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறாளாம். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு கேட்க போறீங்க, நான் அமர்ந்திருப்பது, நான் கேட்பது சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய ஸ்தலம், அவருடைய சத்தம் என்று நம்பினால் இன்றைக்கு உங்களுடைய இருதயத்திற்குள் இருக்கிற வேதனையை, உங்களுடைய மன பாரத்தை, உங்கள் வியாதியினுடைய பாரத்தை, உங்கள் பலவீனத்தை நீங்கள் முழுமையாய் இந்த சமூகத்தில் ஊற்றிவிடும் போது கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். அதைத்தான் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் இந்த அன்னாள் செய்தாள். ஐயா, என் வாழ்க்கையில நான் ஒரு பெண், என்னால் தாங்க முடியல, இந்த பலவீனம் எனக்கு ரொம்ப அசதியை தருகிறது, யாரிடத்திலும் சொல்ல முடியாது, சோர்ந்து போயிருக்கிறேன், சொன்னாலும் இது இவர்களுக்கு வரக்கூடிய ஒன்றுதான், வயது முதிர்ந்தாயிற்று, பலவீனம் வந்தாயிற்று, இரத்த ஓட்டம் இல்லை, ஆகாரம் சரியாக இல்லை, இவர்களுக்குரிய பலவீனம் இதுதான், தீர்மானம் செய்தாயிற்று. என் ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய பாரம் என்ன, உங்கள் கவலை என்ன, உங்களுடைய கண்ணீரான பாதை என்ன, மனசளவில் பெரிதும் பாதிக்கப்பட்ட பிள்ளையாய் வந்திருக்கிறீர்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அதுதான். அன்னாள் மனக்லேசம் உள்ள பெண், மனசளவுல பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க. ஐயா சில காரியம் என்னால முடியல, இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இதுவே வேலையாய் போனது என்று சொல்லுகிற சிலருடைய வார்த்தைகள். ஐயா மனசளவுல பாதிப்பு. எத்தனை பேருக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன், இன்னைக்கு எனக்கு முடியல, ஆனா எனக்கு உதவி செய்வதற்கு சிலர் தயங்குகிறார்கள். மனசு விட்டு போச்சுங்க. என் பிள்ளைங்களே, என் பேர பிள்ளைங்களே என்னை சில காரியங்கள் மூலமாக உதாசீனப்படுத்துறாங்க, மனசு விட்டு போயிற்று. நான் அவர்களுக்காக ஜெபித்த ஜெபம் எங்கே? நான் அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உழைத்த உழைப்பு எங்கே? நான் அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக திறப்பில் இருக்கிற காரியம் என்ன? என்னை உதாசீனப்படுத்தி விட்டார்களே. எனக்கு இருக்கிற பலவீனம் ஒரு புறம் இருக்கட்டும், வியாதி ஒரு புறம் இருக்கட்டும், ஆனா மனசளவுல நான் பாதிக்கப்பட்டு விட்டேன்.
அதுதான் அன்னாள் சொல்ற காரியம். மனசளவுல நான் வேதனையோடு வந்திருக்கிறேன், என் கண்ணீர் யாருக்கு தெரியும், என்னுடைய மன கசந்த நிலைமை யாருக்கு தெரியும் என்று என் அப்பாவுடைய பாதத்துல தன்னுடைய இருதயத்தை திறந்து ஊற்றிய ஒரு அன்னாள். என்ன நம்பிக்கை தெரியுமா? கர்த்தர் மேல் என் பாரத்தை வைத்து விடுவேன், அவர் என்னை ஆதரிப்பார். இந்த ஸ்தலத்துல, இந்த பரிசுத்தமான ஸ்தலத்துல ஒரு ஆண்டவர் இருக்கிறார்ல, அந்த ஆண்டவருடைய பெயர் இயேசு அல்லவா? அந்த இயேசு எனக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தினவர் அல்லவா? அந்த இரத்தமும் அந்த தளம்புள்ள கரமும் எனக்கு பரிபூர்ண சுகம் தரும் அல்லவா? என் வாழ்க்கையில் ஒரு விடுதலையை தரும் அல்லவா? என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும் அல்லவா? அந்த அற்புதராக இயேசுவை நோக்கி நான் பார்க்க வந்திருக்கிறேன். என் இருதயத்தை அப்படியே நான் திறந்து ஊற்றுகிறேன், அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்ற நம்பிக்கையோடு ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாமே. வேதம் சொல்லுகிறது சபையே, சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, ஜனங்களே எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயங்களை ஊற்றி விடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார் என்ற வார்த்தை. மனவேதனையோடு வந்திருக்கிற பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றி விடுங்கள் என்று நான் சும்மா சொல்லல, வேதம் சொல்லுகிறது. அவர் சமூகத்தில் உங்கள் இருதயங்களை ஊற்றி விடுங்கள், தேவன் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார். தேவன் உங்களுக்கு அடைக்கலம் அப்படின்னா அவர் உங்களை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. அறுபத்தி இரண்டாம் சங்கீதத்துல தாவீது ரெண்டு முறை சொல்றார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாமே. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, அவரே என் கன்மலை, அவரே என் ரட்சிப்பு, அவரே என் உயர்ந்த அடைக்கலம், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. மனவேதனையோடு இருக்கிறையா, வியாதியோடு இருக்கிறையா, பலவீனத்தோடு இருக்கிறையா, கண்ணீரோடு வந்திருக்கிறேன் ஐயா, என் துக்கத்தை சொல்லி முடியாது, கண்ணீர் வடித்து முடியாது, மனசளவுல மிகுந்த பாதிப்போடு வந்திருக்கிற பிள்ளை நான். ஏங்குகிறீர்களா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கன்மலை. ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் உனக்கு ரட்சிப்பை கொடுக்கிற ஆண்டவர், நான் உனக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிற ஆண்டவர், நீ அசைக்கப்படுவதில்லை. ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உங்கள் இருதயத்தை பிசாசு அசைத்து பார்க்கலாம், வியாதியை கொடுத்து அசைத்து பார்க்கலாம், பலவீனத்தை கொடுத்து அசைத்து பார்க்கலாம், உங்களால் எழுந்து நிற்க முடியாது என்று சொல்லி அசைத்து பார்க்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆதரிக்கிற தகப்பன், உன் பாரத்தை என் மேல வச்சிரு, நான் உன்னை வலுவாதபடிக்கு பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அன்னாளுக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்வார் அல்ல ஐயா? செய்வார்.